எல்லாராலும் செய்யக்கூடிய ஈஸியான சமையல் பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நான் வந்து பருப்பு சாம்பார் தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. குக்கரை வந்து அடுப்பு ஆன் பண்ணி வச்சுட்டு கொஞ்சமாக முன்னாடியே வந்து பருப்பு உங்களுக்கு தேவையான அளவு ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு தண்ணி சேர்த்துட்டு கூட பருப்பும் போட்டு தண்ணி மூழ்கிற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அது கூட வந்து சீரகம், மிளகு ஒரு 10-15 போட்டுக்கோங்க. காரம் வந்து ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. வரமிளகாய், தக்காளி வந்து நல்லா கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வேணுங்கிற அளவு தண்ணி சேர்த்துட்டு விசில் போட்டு ஒரு 4-5 விசில் விட்டிங்கன்னா நல்லா பருப்பு வெந்துடும். இதுக்கப்புறம் சைடில் வந்து தேவையான காயெல்லாம் கட் பண்ணிக்கலாம். நான் இதுக்கு வந்து முருங்கைக்காய் தான் போட போகிறேன் இன்றைக்கி. ஏன்னா இன்றைக்கி முருங்கைக்காய் சாம்பார் தான் வைக்க போகிறோம். முருங்கைக்காய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. நான் இந்த முருங்கைக்காய் எங்கே வாங்கினேன்னா VPN சொல்லிட்டு இங்கே லண்டனில் ஒரு கடை இருக்குது, அங்கே தான் வாங்கினேன். கிட்டத்தட்ட இதில் வந்து இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி 6 பீஸ் இருந்துச்சு. 2 பீஸ் அன்னைக்கே வச்சுட்டேன் முன்னாடி. இன்றைக்கி வந்து 4 பீஸ் இருந்தனால மீதி 4 பீஸ் கட் பண்ணி வைக்கலான்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். இதுக்கு வந்து தேவையான வந்து வெங்காயம் கட் பண்ணிக்கலான்னு. எனக்கு இன்னொரு வெங்காயம் எதுக்கு பண்ணியிருக்கேன்னா, பொரியல் பண்ணுறதுக்காக தான் அதுவும் கட் பண்ணி வச்சுருந்தேன். சரி ஒரே டைமில் எல்லாமே கட் பண்ணிட்டோம்னா ஈஸி தானே அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி வச்சுருந்தேன். பொரியல் வீடியோ வந்து நாளைக்கு அப்டேட் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து சாம்பார் வீடியோ மட்டும் பார்க்கலாம். பருப்பு வந்து வேக வட்டி ஒரு குண்டால வந்து மாற்றிக்கோங்க. மாற்றிக்கிட்டு இன்னொரு குண்டால வந்து எண்ணெய், கடுகு, கறிவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் கண்டிப்பாக போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் எதுக்கு சேர்த்துக்க சொன்னேன்னா, சில பேத்துக்கு வந்து வாய்வு தொல்லைகள் இருக்கும். சில பேத்துக்கு வந்து சாப்பிட்டோன்னே வயிறு வலிக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் பருப்பு குழம்பு சாப்பிடும்போது தான் வயிறு வலிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் பெருங்காயத்தூள் சேர்த்துக்க சொன்னேன். நறுக்கி வச்சிருந்த காய், மஞ்சள் தூள், உப்பு, குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. முன்னாடியே வேக வச்சிருந்த பருப்பு தண்ணியும் பருப்பும் சேர்த்து கொஞ்சம் தண்ணி எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு வீடியோ ஆன் பண்ணிட்டேன்னு நினச்சிட்டு நான் பாட்டுக்கு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அப்புறமேட்டு தான் பார்த்தேன் வீடியோ வந்து ஆனே ஆகலை. அதுக்கப்புறம் நான் தான் தாளிப்பெல்லாம் எப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருக்கேன். இது கூட வந்து புளியை வந்து நான் முன்னாடியே ஊற வச்சுருந்தேன். கரைச்சி கொஞ்சமாக உள்ளே சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி வேணுங்கிற அளவு சேர்த்துட்டு உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டிங்கன்னா போதும், காய் நல்லா வெந்துடும். காய் வெந்துச்சுன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நான் ஸ்லோ மோஷனில் எடுத்திருந்தேன் பாருங்களேன். அப்படியே லைட்டாக கொதிக்கிற மாதிரி இருக்கா? இந்த வந்து கொதிக்கிறது வந்து உங்களுக்கு தண்ணியாட்டம் வேணும்னா தண்ணியாட்டம் வச்சுக்கோங்க, கல்லாட்டம் வேணும்னா கல்லாட்டம் வச்சுக்கோங்க. நான் வந்து மீடியம் மாதிரி வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் மேலே உங்களுக்கு தாளிப்பு வேணும்னா தாளிப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து முன்னாடியே தாளிச்சு பண்ணிட்டனால தாளிப்பு ஆட் பண்ணல. அவ்வளோதாங்க. சுடு சாப்பாடு போட்டு கொஞ்சமாக நெய் விட்டு பருப்பு குழம்பு இருக்குல்ல, அது கொஞ்சம் ஆட் பண்ணி சைடில் வந்து அப்பளம் வச்சு சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.